மேம், சோறு ரெடி ஆயிடுச்சா?
ஆ, என்னப்பா, ரெடி ஆயிடுச்சுப்பா. ஓடியா ஓடியாப்பா. ஏங்க, மழை என்னங்க இப்படி கொட்டா கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு கிடக்கு? ஐயா, நைட்டு பூரா பெஞ்சுங்க. விடிஞ்சு வந்துச்சு பார்க்குறேன், பெஞ்சுக்கிட்டே கிடக்கு. சரி, நம்ம எப்போ அன்றாட வேலைக்கு போகிறவங்க போய்கிட்டே இருப்பாங்க. என்ன சொல்றீங்க? எங்கள் வீட்டுக்காரர் அப்படித்தான், மழை பெஞ்சாலும் தண்ணி பெஞ்சாலும் வேலைக்கு ஓடி போயிடுவார் பார்த்துக்குங்க. அதனால் வேலைக்கு போயிட்டாரு. மத்தியானத்துக்கு சாப்பிட வந்துட்டாரு. என்ன சமையல் இன்னைக்குன்றதை அவசரமாக சொல்லி போய் வாங்க. ஓடியாங்க, என்ன சமையல்னு பார்ப்போம். வாங்க, இங்கே பாருங்க, வெள்ளைச்சோறுங்க. எல்லார் வீட்லேயும் வெள்ளைச்சோறு தான் ஆக்குவீங்க. இருந்தாலும் சொல்கிறேன், வெள்ளைச்சோறு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரசம். ரசத்தை நான் எல்லா சனிக்கிழமையும் ரசம் வச்சுருவீங்க. ஏன்டி கேளுங்க, ஞாயிற்றுக்கிழமை கறி எடுத்து வச்சுங்க, அதுக்கும் சேர்த்தாப்புல உதவிக்கிறோம். அதனால ரசம். அதுக்கப்புறம் பாருங்க, கத்திரிக்காய் எண்ணெய்க்கா. கத்திரிக்காய் எண்ணெய்க்கா வந்து நல்லா கத்திரிக்காய் வந்துக்குங்க, நல்லா பச்சை பச்சைன்னு நல்லா தோட்டத்து காய் அப்படி பளபளன்னு விடுந்தாக. 1 கிலோ காயை வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து அவிச்சு அப்படியே எண்ணெய்க்காய் விட்டேங்க, கத்திரிக்காய் எண்ணெய்க்காய். அப்புறம் அந்த சின்ன பிள்ளைகளுக்கு, என் பிள்ளைகளுக்கு வந்து இது பிடிக்குமான்னு தெரியல. அதனால அதுகளுக்கு மட்டும் அப்பளத்தை வறுத்து ஒரு கவர் பையில போட்டு வச்சுருக்கேன். ஏன்னு கேளுங்க, இது அப்படியே வந்து பதத்துருதுங்க. அதனால கவர் பையில போட்டு வச்சுருக்கேன். அதுகளுக்கு எண்ணெய் காப்பை வடிக்குமா என்னமோ. அதுக்கு தான் எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட வந்துட்டார். சரிங்க, லைக் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரிங்களா? சாப்பிட வந்துட்டார் மனுஷன். எப்போ இருட்டிக்கிட்டே கிடக்கு. இந்தாங்க. ஏன் லைட்டு போட்டு சந்து இருட்டுக்குள்ளே சாப்பிடுவாரு.